ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஏஇ்டி ஸ்கூலுக்கு நியர்பைல இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா டுவெல் இயர்ஸ் ஆகுது இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க மாடலர் கிச்சன் இருக்குது ஹவுஸ் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க எல்லாம் கப்போர்ட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது ஆயிரத்தி முந்நூறு சதுரடி லேண்ட் ஏரியாலாம் ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குது இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரூல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்